ஹாய் உறவுகளே, இங்க எல்லா கணவன் மனைவியும் சேர்ந்து வாழ்றதுக்காக ஒரு கணவன் மனைவி நமக்கு பதிவு போட்டிருக்காங்க. என்னன்னா, ஹாய் கௌசி, என் பெயர் கீதா, என் கணவர் பெயர் சதீஷ். நாங்க 2 பேரும் லவ் மேரேஜ் பண்ணி 12 வருஷம் ஆச்சு. ஒரு குழந்தை இருக்கு. இந்த உலகத்துல என் கணவர் மாதிரி யாருக்குமே கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு காதல். இந்த 12 வருஷம் துளி கூட குறையல. எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப கூட எங்க வீட்ல இருந்து வரேன்னு சொன்னாங்க. ஆனா என் கணவர் நீங்க வர வேண்டாம், என் மனைவியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு லெஃப்ட் காலும் லெஃப்ட் கையும் டேமேஜ் ஆயிடுச்சு. A to Z என் கணவர் தான் பாத்துக்கிட்டாரு. மாமியார் வீட்லயும் சரி எங்க வீட்லயும் சரி நல்லா பேசுவாங்க. ஆனா யார்கிட்டயும் நாங்க 2 பேரும் உதவி கேட்டதில்ல. என் கணவர் சம்பாதிச்சு எனக்கு 20 பவுன் போட்டாரு. அதே மாதிரி அவரோட சேலரி வரைக்கும் என்னோட அக்கௌண்ட்ல தான், என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல தான் ஆட் ஆகும். அது மாதிரி எந்த ஒரு போட்டி பொறாம சண்டை சச்சரவு ஆர்குமெண்டே எங்களுக்குள்ள வந்ததில்ல அப்படின்னு எங்க கண்டிப்பா எங்களுடைய போட்டோவை இந்த வீடியோல நீங்க மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க நிறைய பதிவுகள் படிக்கிறீங்க, கணவன் பிரிஞ்சு போறாங்க, மனைவி போறாங்க, குழந்தைய விட்டுறாங்க, மாமனார் மாமியார் குடும்பம், இது எல்லாமே படிக்கிறீங்க. பட் இதை பார்க்கும்பொழுது இவ்வளவு புரிதல் இல்லாம இவ்வளவு பேர் பிரிஞ்சு போறாங்களா, இவ்வளவு பேர் வாழ்க்கையில கணவன் மனைவி இல்லாம கஷ்டப்படுறாங்களா, கண்டிப்பா அப்ப நம்ம வாழ்க்கையை ஷேர் பண்ணுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்கள் கணவர் சதீஷ்க்கு வந்து நான் சல்யூட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோல ஒரு போட்டோ தெரியுது பாத்தீங்களா, அவங்கதான் அந்த கணவன் மனைவி. கண்டிப்பா அவங்கள மாதிரி வாழணும்னு நானும் யோசிக்கிறேன், நீங்களும் யோசிங்க. நாம ஏன் மத்தவங்கள மாதிரி வாழணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பா thank you Sathish and Geetha. கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிடுங்க.